விளக்கணைய தடவுவா. அந்த விமலத்தான் படுக்க போட்டு யாப்பங்குல கையில எடுத்து ஐயா வியாபங்குல கையிலெடுத்தோ அந்த விமலனுக்கு ஆண்டவ விமலனுக்கு வீசுவாரோ. ஐயா வேப்பங்குல கையிலெடுத்து விமலனுக்கு விமலனுக்கு வீசுவாரோ. வேப்பங்குலைய கையிலெடுத்து விமலன் பகவானுக்கு வீசினார்கள்.
வீசுகிறார் வீசுகிறார் பார்வதா தேவியானவள்.
அப்படி வீசின ஓர் வேளையில
ஆமா
ஆண்டவா கை விரல் நகம் பற்றாம
பகவான எப்பா பற்றாம
என் ஆதி சக்தியானவள் சொல்லிவிட்டு அண்ணனை அழைத்தான்.
ஆ சொல்லிவிட்டோ அழைக்கிறார்.
அண்ணா என் கோபால கண்ணா,
மாயவா மருத்துவரா
உன் தங்கைமார் பண்ணின வேலைய பாத்தியா அண்ணா?
பாத்தையா அண்ணா?
அம்மா உன் கோபம் கொள்ளாத, வடக்கு கோட்டை வாசல்ல கூடார அடிச்சிருக்கா தாயான முப்பிடாதி.
ஓ அம்மா ஏப்பா எட்டு பேர்கள் இருக்கிறா.
அவாட்ட போய் நீ வாய் மண்டி ஏந்தி படியேந்தி மந்தி பிச்சை கேட்டனா உனக்கு நுந்தி பிச்சை தாலி பிச்சை தருவாள் என்றா அப்படியே ஆகட்டும் என்று ஓடோடி வாரா.
அம்மா அம்மா அம்மையா ஆமா என்கிறார் மாயவர். ஆகட்டும் என்றும் வருகிறா
அம்மா ஏ காளிமார்களே, ஆண்டவன் போட்ட முத்தை இறக்கி விடு என்று சொன்னா.
ஏ காளிமார்கள, ஆமோ என்ன
எக்கா நீ ஆடறுத்த கல்வனுக்கு ஆக்கி போட்ட கள்ளி ஆயிட்டியடி.
ஆ கல்யாண அக்கா.
அன்னைக்கு உன் புருஷனை மடியில வச்சே ஊரா விட்டு பிள்ளைன்னு சொன்னிய.
ஆ சொன்னேன் அல்லவா சொன்னேன் அல்லவா.
இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு பகவானுக்கு முத்தள்ளி போட்டேன்.
அம்மா
நீ இன்னைக்கு வந்து என்னை இறக்கிறதுக்கு கூப்பிடுதிய.
நல்லா துள்ளுன்னு இருக்கும் வெயிலு.
நான் முத்த போட்டு இறக்கணுமே ஆனா சரி உனக்கு மனமிறங்கி நான் முத்த இறக்க வருகிறேன்.
ஆமோ அம்மா
முத்த இறக்கணுமே ஆனா என் அம்மா ஏ பார்வதிய, நீ ஏறும் பொழுதுல தண்ணி வைக்கணும், இறங்கும் பொழுதுல தலைக்கு தண்ணீரை ஊத்தணும்.
ஆமோ என்ன என்ன அம்மா அம்மா ஊற்ற வேண்டும்.
ஏ காளிமார்களை, ஏறும் பொழுதிலே தண்ணி வைத்து இறங்கும் பொழுதிலே தண்ணீரை ஊத்த வேண்டும்.
என்ன சுவாமி? வேண்டும் வேண்டும்.
நாலு திசைக்கு வேப்பல தோரண மஞ்சளைய கட்டணும்.
ஆ கட்ட வேண்டும்.
அது மட்டும் இல்ல, துளு ஏழு வீடு கிளம்பி இரண நெல்லு வாங்கணும்.
என்ன அம்மா ஆ வாங்க வேண்டும்.
இரண நெல்லு வாங்கினே ஊசுன்னு சொல்லாம உரல்ல போட்டு குத்தி அது துள்ளி விழணும்.
அம்மா உரல்ல போட்டு குத்தி
துள்ளுமாவா எனக்கு படைக்கணும்.
ஏப்பா துள்ளு மாகாவா படைக்கணும்.
நீ பிச்சை எடுக்கணும், பிச்சமான பேர் வாங்கணும்.
ஆ பிச்சம்மா பிச்சம்மான்னு பேர் வாங்கணும்.
ஏன் அம்மா ஏ அக்கா, உப்பு இல்லாத கூழ் காய்ச்சல், மூணு சந்தி மூணு முக்கு சந்தியில எனக்கு மதுவை பொங்க வைக்கணும்.
என்ன ஓ எப்பா காய்ச்ச வேண்டும். அம்மா ஆ பொங்க வைக்கணும்.
அது மட்டும் இல்ல, பானைக்கரையா மஞ்சப்பாலெல்லாம் படைக்கணும்.
என்ன? அம்மா ஆ படைக்க வேண்டும்.
இத்தனையும் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டு என்னைய கூப்பிட்டு நான் வந்து புத்தகம் இறக்கணும்.
அம்மா
அட்டகாளி எட்டு பேரும் சொல்லிவிட்டு ஆதி சத்தியானவள் நாலு திசைக்கு வேப்பல தோரணத்தை கட்டுனா.
சொன்ன போது ஆமா எப்பா மாவள தோரம்லாம் கட்டுதா?
ஏழு வீட்டுல சென்று மடியேந்தி பிச்சை எடுத்தா.
அம்மா எப்பா எடுக்கிறா?
எட்டு பேருங்க நின்று பிச்சை எடுத்ததுனால என் அக்கா பார்வதி பிச்சம்மா அப்படின்னு பேர் கொடுத்தா.
ஏ பிச்சம்மா பேர் கொடுக்கா பேர் கொடுக்கா.
அந்த பிச்சை எடுத்த நெல்லை கொண்டு வந்து ஊசுன்னு சொல்லாம உரல்ல போட்டு குத்துனா.
அம்மா ஏப்பா குத்துதா குத்துதா.
துள்ளி விழுது துள்ளுமாவா எடுத்து வைக்கா.
ஆ படைக்கா.
ஏறும் பொழுதுல தண்ணிய வைத்தா.
அம்மா ஓ
ஏன உப்பு இல்லாத கா கூழ காய்ச்சினா.
அம்மா
மூணு முக்கு சந்தியில மதுவை பொங்க வச்சா.
பொங்க வச்சா.
அது மட்டும் இல்ல, பானக்கரை மஞ்சப்பால் எல்லாம் எடுத்து வைத்து ஏ தங்கையரே வாடி வாடி என்று அழைத்தா.
என்ன வைத்து அழைக்கிறா.
அப்படியே ஆகட்டும் என்று நீங்க போடுங்க அம்மா ஒரு குலவ
ஆமோ ஏ போடுங்கம்மா ஒரு குழவ
புகழான காளியர்கள்
புகழான காளியர்கள்
பகவானுக்கு போட்ட முத்த
பகவானுக்கு போட்ட முத்த
வாடியவா இறக்க போறா.
காளியமா இறக்க போறா.
ஏ முக்கணனுக்கு போட்ட முத்த
முக்கண்ணனுக்கு போட்ட முத்த
எங்க முக்கூடாதி இறக்க போறா.
கூடாது இறக்க போறா.
மகாதேவனுக்கு போட்ட முத்த
மகாதேவனுக்கு போட்ட முத்த
எங்க மாரியம்மா இறக்க போறா.
மாரியம்மா இறக்க போறா.
கடவுளுக்கு போட்ட முத்த ஏ காளியம்மா இறக்க போறா.
கடவுளுக்கு போட்ட முத்த காளியம்மா இறக்க போறா.
அட்டகாளி எட்டு பேரும் வந்து வைத்திருந்த பானக்கர மஞ்சப்பாலு உப்புல்லாத கூழெல்லாம் அருந்துனா.
அர்த்துகிறா.
துள்ளு மாவை எடுத்து மூணு முங்கு சந்தியில மது பொங்கு சந்தியில சூறையா கொடுத்தா.
ஏப்பா தூரே தூரே இருக்கிறா.
சூறையா கொடுத்த வேளையில கைலாசத்துக்கு வந்து ஏ அப்பங்கோட கொண்டல
ஆமோ ஆமையா கொண்டலாமோ
எங்க விமல பகவானுக்கு முத்தையும் தான் ஏ முத்தையும் தான் இறக்குதாரோ. ஏ பாடும் அம்மா ஒரு
ஏ ஒரு குலவ
ஏ முக்கணனுக்கு எந்த அம்மா போட்ட முத்த
போட்ட முத்த
ஏ உச்சியில போட்ட முத்த எங்க உச்சி மாகாளி அம்மா இறக்குவார்.
போட்ட முத்த இறக்குதானே.
ஏ நெத்தியில போட்ட முத்த
ஏ போட்ட முத்த
எங்க நீல கண்டி வந்து
ஏ இறக்குதானே.
அவ கண்ணடியில போட்ட
போட்ட முத்த
எங்க காளி வந்து இறக்கும்
ஏ எனக்குதான
ஏ முகமதியில போட்ட முத்த
ஏ போட்ட முத்த
ஏய் போட்ட முத்தே எங்க முப்போட அதிகமா
இறக்குவானே.
ஐயனே போட்ட முத்தே ஏயா கழுத்ததில போட்ட முத்த இந்த காளி வந்து இறக்குதானே.
போட்ட முத்த ஏ
ஏ நாவலில போட்ட முத்த எங்க நாக அம்மா இறக்குவான.
ஏ
ஏ கந்தத்தில போட்ட முத்த எங்க கனக துர்க்க இறக்குதானே.
ஏ
ஐயா மார்கழியில போட்ட முத்த இந்த மாறி வந்தோ இறக்குதான்.
ஏ ஏ
அவனுக்கு முதுகலில போட்ட முத்த குலசை முத்தாரம்மா இறக்குவானா.
ஏ
ஏ வைரலில போட்ட முத்த எங்க வடக்குவா செல்வி இறக்குவானா.
ஏ
ஐயா அரையடில போட்ட முத்த எங்க ஆயந்தங்க இறக்குவானா.
ஏ
ஏ பிட்டியில போட்ட முத்த அந்த பிரம்மன் தங்கையவா இறக்குவானா.
ஏ
ஐயா தொடையடியில போட்ட முத்த எங்க துர்க்கை வந்தோ இறக்குதானே. ஏ முத்தடியில போட்ட முத்த எங்க முத்து மாரியம்மா இறக்குவானா.
ஏ
ஏயா பாதத்தில போட்ட முத்தே ஏ போட்ட முத்தே எங்க பத்தரகாளியவா இறக்குவானோ.
ஏ
ஏ போட்ட முத்தே அப்படி போட்ட முத்த இறங்கியல்லோ. ஏ புகழான எங்க காளியர் பகவானுக்கு தண்ணீரை ஊத்த சொன்னா அக்கா சுத்தமா இருந்தனா மறுமுள்ளு போட்டுருவோம்னு என்று இறப்புலதான் இருப்பேன், என்னைக்கும் பாத்துக்கோன்னா.
ஆமா. ஓ ஆமா மறுபடியும் வந்துருவேன். அம்மா
அட்டகாளி எட்டு பேரும் கோட்டமுத்த இறக்கியல்லோ.
எட்டு பேர்களும் ஓட்ட முத்தரக்கி எல்லோ கோணான காளியர்கள் கைலாச மலை கடந்தோ கருண பர்வதமா வருகிற வேளையில
புகழான காளியர்கள் கைலாச மலை கடந்தோ கடரசங்கிலி வருவதம்மா வருகிற வேளையில எம்பெருமான் கோபாலன்
எம்பெருமா கோபால
வரம் கொடுத்த பகவானுக்கே இந்த நிலைமைதான்.
ஏப்பா இந்த நிலைமையானா
பூலோகத்துல உள்ள மக்களுக்கெல்லாம் என்ன நிலைமை?
எப்பா என்ன கதி அடைவாங்க?
இந்த முத்தை நாம வறுத்து கொடுக்க வேணும் என்று முத்தை வறுத்து கொடுக்க வேணும் என்றோ
ஆ கொடுக்க வேண்டும் ஆமா.
அட்டகாளியர்கள் எட்டு பேர்களையும்
எட்டு பேர்களையும்
பரிசோதனை செய்ய வேணும் என்றோ என் பெருமான் கோபால கண்ணே
வேணுமென்றோ கோபால கண்ணனானவர்கள்
ஒரு வயதான பாட்டி கிழவியாகவே வடிவங்களை கொண்டோ மாயமாயவன் கோபால கண்ணே
வடிவங்களை கொண்டு ஆமா
அந்த இமயகிரி மலையில ஒத்த குடிசை அமைத்து காலை நீட்டி வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருக்கா.
அமைத்தோ எப்பா இடிச்சு கொண்டு இருக்கிறான்.
அட்டகாளி எட்டு பேரும் தண்டியல்ல அமர்ந்து கொண்டு வாரா பூலோகத்துக்கு.
அம்மா
அப்படி பூலோகத்துக்கு வரக்கூடிய வேளையில சாயந்தர நேரம் அந்தி நேரம் கருக்கலாச்சு.
என்ன சுவாமி? அம்மா என்ன எங்கம்மா போறிய?
ஏ காளிமார்களை எங்க போயிட்டு வாரிய, எங்க போறிய? காலம் பொல்லாதது, கல்வர்கள் பெருத்த இடம் அம்மா.
அம்மா சரி
அந்தி நேரமாச்சு. இன்னைக்கு அரண்மனை குடிசையில தங்கிட்டு நாளை காலையில போங்கன்னா பார்த்தார் எட்டு பேரும்.
தங்கிவிட்டு அம்மா என்ன செய்தார்கள்?
அப்படியே ஆகட்டும் என்று தாகமா இருக்கும் முத்த இறக்குனால அந்த வேகம் தாங்க முடியாம குடிக்க ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டா, என் அரண்மனையில கேப்ப கூழ் வச்சிருக்கேன் தாரியத்தா தா என்று கூழ வாங்கி மணக்கு மணக்குன்னு குடிச்சா உண்ட மயக்கம் புண்டனுக்கும் உண்டு, அந்த தொண்டனுக்கும் உண்டு என்பார்.
ஆமோ சரிதான். அம்மா எப்ப வைத்திருக்கிற? அம்மா எப்பா குடிக்கிறா? ஆமா உண்டு உண்டு உண்டு.
அந்த உண்ட மயக்கத்தினால முத்து பொட்டணத்தை தலைக்கு வச்சு படுத்துட்டா.
ஆமோ ஆ தூங்குகிறா.
என் பெருமாள் கோபால கண்ண மந்திரகிரி என்னும் மலைய ஐயா அடுப்பா கூட்டி பூமிய ஒரு தாலியாக்கி என் பெருமான் கோபாலக்கண்ணன் தாலிமாருக்கு நித்ராதேவிய கொடுத்து அப்படியே முத்து பொட்டணத்தை பூரா போட்டு அப்படியே வறுத்தார்.
ஆமோ ஆமா ஆமையோ ஆமா ஏவல் செய்தோ. அம்மா
பார்த்துப்போ வறுத்து கொண்டு இருக்கும் போது ஒரு முத்தானது கருகி உருகி காளியர்கள் நெத்தியில போய்பட்டது.
எப்பா வறுத்து கொண்டிருக்கிறார். அம்மா ஆ தெரித்து விழுகின்றது.
அதுதான் கருமாரி உருமாறி காந்தாரியா போய் நிக்கி பார்த்துக்கோ.
அம்மா
அப்படி நிக்கின உடனே என் அண்ணன் பதறி முழித்தார்.
என்ன சுவாமி? அம்மா என்ன?
பார்த்தா என் பெருமாள் சுயசுரூபத்தை கொண்டார்.
ஆமோ
சுயசுரூபத்தை கொண்ட போது அண்ணா வரவாங்க வர வேலையில்லா அப்படி அழிச்சழிச்சு விட்டுருதிய, என்ன செய்ய யாது செய்ய?
என்ன சுவாமி? என்ன விட்டுதே அண்ணா? ஆமோ ஆமா
இப்பமும் இந்த முத்த வாங்கிட்டு போனா அது உனக்கு நீளம் இல்லையா?
ஆமையா என்ன
ஏ அம்மனா, இந்த வருத்த முத்து குவளையத்துல முளைக்குமா முளைக்காதா?
முளைக்குமா முளைக்காதா?
ஏ காளிமார்கள, முத்தை கொடுத்தவர் குவளையத்திலே பெரியவரே ஆனா
என்னன்னா பெரியவரே ஆனா
குவளையத்திலே கொடுத்த முத்து குறைவில்லாம முளைக்கும் அம்மா.
ஆமோ
முத்த வருத்தவன் நான் வல்லவனே யானா
வல்லவரே ஆனா
வையகத்தில் நான் வருத்த முத்து வடுவில்லாம முளைக்குமடி என்று அப்படி சந்தேகமா இருந்துச்சுன்னா முளைப்பாரி போட்டு பாருங்க.
ஆமோ ஆமா. ஏப்பா முளைப்பாரி ஓட் பாரு.
அதுக்குத்தான் இன்னைக்கு முளைப்பாரி போடுறாங்க.
ஆமா.
முளைப்பாரி போட்டு பார்க்க வேணும் என்று கைலாச வாசல்ல அட்டகாளி எட்டு பேரும் அன்னைக்கு அம்மா அங்க முளைப்பாரி போட போய் தான் அவளுக்கு ஞாபகமா அன்னைக்கு நம்ம எல்லாரும் முளைப்பாரி போடுறத பார்த்துக்கோங்க.
ஆமோ. எட்டு பேர்களும் ஒரு ஊருக்கு அம்மா இருக்க வாசலுக்கு அப்புறம் போடுதோம்.
முளைப்பாரி போட்டு பார்த்தா வருத்ததோரு முத்து எல்லாம்
ஆமா. முத்ததேதான்
வருவில்லாம அங்க முளைத்துதை
ஏ முளை தீடுமா
கொடுத்ததோரு முத்து எல்லாம் எங்க கோவார கண்ணு அருளானே அந்த குறைவில்லாம வந்து
முளை தீடுமா
அம்மா கும்மியதும் அடிக்கார்
அடிக்கானே
ஏ அடிக்காரே வாலிமார் பறவையதும் போடுவார்.
அலே ஏய் போடுவானே கும்மி அடிக்காளே.
அவளே கைலாச விளக்குமிட்டே அருண சங்கிலி பர்வதமோ மெய்ப்பாரோ மைப்பாரோ மகடாசுர அழைத்துக் கொண்டோ ஏழ ஏழ வைரவனே ஏ எடுத்து வாடா தண்டியல இந்த தண்டியலில் அமர்ந்து கொண்டோ ஏ சக்தி கொண்ட முக்கூடாதியே தாயான மாரியம்மா அட்டகாளி எட்டு பேரும் கைலாச விளக்குமிட்டு அருண சங்கிலி பர்வதம்மா மைப்பாரோ மைப்பாரோ மேனகையா ஒரு சுனையா இரண்டு நாடு கடக விட்டு ஏகா போதி பட்டாளம்மா ரோஜா ராஜ நாடு விட்டு குணமுடனே வாராது எங்க எங்க வருவாரானா அந்த ஏழு மலை காவுக்குள்ள சொரிமுத்தைய வாசலில குளித்து மெல்ல நீராடி அங்கிருந்து வாராத எங்க எங்க வருவாரானா சொரிமுத்தைய வாசலில கொழு நிலையம் பெற்றுக் கொண்டு ஏ சக்தி கொண்ட முக்கூடாதி அந்த பேச்சியவன் அழைத்துக் கொண்டு ஐய ராமனை அழைத்துக் கொண்டு ஏ வாரான முக்கூடாதி ஏ மாயாண்டி சுடலையும் என் அண்ணாடு அழைத்துக் கொண்டு பரவேசக்காரனையும் அங்கிருந்து பயணமாகி பாபநாச தன்னதில பாவநாச பெரியோரையும் நாத உலகாத நான் வணங்கி தானா விளக்க விட்டு ஆம்பூரு பாதையாக ஆழ்வாங்குறிச்சி நாட விட்டு படையவழி பாதையாக வாரான எட்டு பேரும் மாதாபுரம் தனி கடந்தோ மத்தாளம் பாட விட்டு முகமா வாரான பழைய குத்தால பாதையாக பழைய குத்தால நீராடி அங்கிருந்து பயணமாகி இந்த செண்பகாதேவியில ஏழு மலை காவுக்குள்ள தேனாறு ஓடுகின்ற ஏ செண்பகா தேவியில ஏ செண்பகா தேவியாக அங்கே ஒரு நிலையம் வாங்கி அங்கிருந்து பயணமாகி தாயான முக்கூடாதி மாரியம்மா காளியம்மா தாயான எட்டு பேரும் முத்தாரம் தன்னதில அருவிக்கரை நீராடி அறுபத்தி மூவரை சேர்வ செய்து அரசடி விநாயகர தான் வணங்கிய முத்தாரநாதனையும் குறும்புலாவ வணங்குவாரோ குறும்புலா வணங்கியல்லோ மலராய் பொழியவும் கண்டு மெல்ல நான் வணங்கிய ஏ வடக்கு போட்ட வாசலில பதினெட்டாம் படி கருப்பனையும் ஏ தன்னோடு அழைத்து கொண்டு அந்த வெள்ளக்கல் பூதத்தையும் ஏ கண்டு மெல்ல சர்வ செய்து அங்கிருந்து பயணமாகி ஐயா வடக்கு போட்ட வாசலில சித்திரச வயதில சித்திரத்தை வணங்குவாரோ வணங்கி எல்லோ வாரானு முத்தான நதி கடந்தோ ஏழகரம் நன்னகரம் சிந்தாமணி தடை கடந்தோ யானப்பான கோபுரம்மா பிள்ளாசி உலகப்பா சன்னதியா ஏ கண்டு மெல்ல தான் வணங்கிய அங்கிருந்து பயணமாகிய மவுற்றோடு பாதையாக ஏ இருப்பு தண்டு பாட விட்டு மேல புலியூர் பாதை கூடிய புலியூர் தடை கடந்தோ இந்த கீழ நல்ல புலியூரில ஏ ஊருக்கு மத்தியில ஏ ஊரை காக்கும் தெய்வமாக சான்றோர் உள்ள சமுதாயத்தில் ஏ சக்தி வந்த வந்தால அமர்ந்திருக்கும் வேலையில தாயான முப்புடாதி மாரியம்மா காளியம்மா அயோத்தி ராமனுக்கும் அன்னை சீதா பெண்ணானுக்கும் அஞ்சனையா தேவி பாலா அனுமந்த சாமந்தனுக்கும் காவக்கார கருப்பனுக்கும் ஏ மாயாண்டி சுடலைக்கும் தான் இந்த மக்கள் எல்லாம் நினைவு போட்டு வருடத்தில ஒரு தடவை புரட்டாசி மாதத்தில பெருங்கொடையா கொடுத்துவாரா.
கைலாச விளக்கு விட்டு கருணசங்கிலி பருவதமா இப்பாரோ இப்பாரோ மகாசுரன் அழைத்துக் கொண்டு ஏழ ஏழ வைரவன் எடுத்து வாட தண்டி ஏழ தண்டி ஏழி அமர்ந்து கொண்டு சக்தி கொண்ட முக்கூடாதி தாயான மாரியம்மா அட்டகாளி எட்டு பேரும் கைலாச விளக்க விட்டு கருணசங்கிலி பர்வதமா மெய்ப்பாரும் மெய்ப்பாரும் மேனகையா ஒரு சுனையா வீட்டு நாடு கடல் கடந்து ஏகபோதி பட்டணமா கொஞ்சராஜ நாடு விட்டு குணமுடனே வாராரு. எங்க எங்க வருவார் ஏறுமலை காவக்குள்ள சொரிமுத்தைய வாசலில குளித்து மெல்ல நீராடி அங்கிருந்து வாராரு. எங்க எங்க வருவாரானா சொரிமுத்தைய வாசலில முன்னிலையம் பெற்றுக் கொண்டு சக்தி கொண்ட முக்கூடாதி நேத்தியம் அழைத்துக் கொண்டு அம்மனையும் அழைத்துக் கொண்டு ஆறாள் முக்கூடாதி மாயாண்டி சுடலையமும் உன்னோடு அழைத்துக் கொண்டு பரவேசக்காரனையும் அங்கிருந்து பயணமாகி பாவநாச தன்னதியில பாவநாச பெரியோரையும் உலகால தான் வணங்கி தானா விளக்க விட்டு ஆம்போரு பாதையார் ஆழ்வாங்குறிச்சி நாட விட்டு மலையவழி பாதையார் பாலாக எட்டு பேரும் மாதாபூரத்தனை கிடந்து தாளம் பாறை விட்டு வேமுகம்மா வாரான குத்தால பாதையார் பழைய குத்தால நீராடி அங்கிருந்து பயணமாகி செண்பகாதேவியில ஏழுமலை காவுக்குள்ள ஓடுகின்ற செண்பகாதேவியில செண்பகாதேவியாக அங்கே ஒரு நிலையமாகி அங்கிருந்து பயணமாகி தாயான கூடாதே மாரியம்மா காளியம்மா தாயான எட்டு பேரும் முத்தாள தன்னதியில அறிவுக்கரை நீராடி அறுபத்தி மூவரை சேர்வு செய்து தாவர தான் வணங்கி முத்தாள நாதரையும் வணங்குவாரோ வணங்கி எல்லோ கோட்ட வாசலில் பதினெட்டாம் படி கற்பனையும் தன்னோடு அழைத்துக் கொண்டு வெள்ளக்கல்ல பூதத்தையும் கண்டு மெல்ல சேர்வ செய்து அங்கிருந்து பயணமாகி வடக்கு போட்ட வாசலில சித்திரத்த வையதில சித்திரத்தை வணங்குவாரா வணங்கி மெல்ல வாராரு குற்றால தனி கடந்து மேலகார நன்னகரம் சிந்தாமணி தடை கடந்தோ ஆனப்பால கோபுரமா அம்மா சன்னதியில் கண்டு மெல்ல நான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி ஒரு பாதையாக இரும்பு தண்டு பாலம் விட்டு மேல புலியூர் பாதை கூடி புலியூர் தனி கடந்து நல்ல புலியூரில ஊருக்கு மத்தியில ஊரங்காக்கு தெய்வமாக சான்றோர் சமுதாயத்தில் சக்தி வந்து அவன்தான அமர்ந்திருக்கும் வேளையில தாயான முக்கூடாதி மாரியம்மா காளியம்மா அயோத்தி ராமனுக்கும் சீதா பெண்ணானுக்கும் அஞ்சனையா தேவி பாலா ஹனுமந்த சாமந்தனுக்கும் காவக்கார கருப்பனுக்கும் மாயாண்டி சுடலைக்குமா மக்கள் எல்லாம் நிலையும் போட்டு வருடத்தீர ஒரு நல்லங்க புரட்டாசி மாதத்தீர பெருங்கொடையா கொடுப்பாரா.
என் தாயான பேச்சுக்குத்தான் பேச்சு பிரம்மராட்சி பின்னா வைகாசி மாதத்தில நாங்க எங்க காண நாட்டிய அப்ப ஒரு உடை கொடுத்து வருடத்தில இரண்டு முறை உடை உடுத்து வாராரே.
பேச்சு முன்னா பேச்சு ராட்சி வைக்கும் வைகாசி மாதத்தில கால நாட்டி ஒரு குடை கொடுத்து வருடத்தில இரண்டு தடவை குடை கொடுத்து வாரார.
உடை உடுத்த மக்கள் எல்லாம் ஏ மக்கள் ஒரு பயிராகும், தெய்வம் ஒரு வேலியாகும்.
குடை கொடுத்த மக்கள் எல்லாம் மக்கள் ஒரு பயிராக, தெய்வம் ஒரு வேலியாக,
ஐயா மேல இச கலைஞர் எல்லாம் இங்க ஆலயத்துக்குள்ள வரும்படியா விழா கமிட்டியால் இறங்கிறாரு.
மறுபடியா
அப்படி கொடுட்டோடு முரசோடு ஏ தெய்வத்துக்கு கொடை கொடுத்து ஐயா அயோத்தி ஆண்டவரே, ஹரிராம சந்திரனே, உனக்கு தொட்ட நாம தொண்ணித்தாரா, ஏ இட்ட நாம இருபத்தேழா, ஏ வாராரு சாமந்தா, அயோத்தி அருமந்தா, ஹரிராம பூமானு நானும் வந்தா சாமந்தாரு.
முறை கொடுத்து அயோத்தி ஆண்டவரே
ஏ காவக்கார கருப்பையாவே மணி வழக்கில் பிறந்த பிள்ளை என்ன மாயாண்டி சுடலையோடு பலவேசக்காரனோடு தாயான முப்புடாதி அயோத்தி ராம பூமா ஹரிராம பூபதிய அனுப்பந்த சாமந்தா வாரார முப்புடாதி சக்தி கொண்ட முப்புடாதி ஏ வாரார வாரார ஏ ஆடி வாரா பாடி வாரா எம பாடி வாரா ஆதாரி போட்டுவாரா. ஐயா வேலேச கலைஞர்கள்
பாடி வாரா நாராரோ நாராரோ
ஏ அயோத்தியே ஆண்ட ராமா ஆண்ட ராமா ஹரிராமா
ஆண்ட ராமா ஆண்ட ராமா அருமையா நாராரோ நாராரோ
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பச்சமாலே.
பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட அருமையா நாராரோ.